டிசம்பர் நாலாம் தேதி புஷ்பா டூ படம் வெளியான நிலையில் அப்படத்தின் கதாநாயகன் அல்லுஅர்ஜுன் ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் படக்குழுவினருடன் படம் பார்த்தார். அப்போது ரசிகர்கள் கூட்டம் முண்டியடித்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அல்லுஅர்ஜுன் மீது வழக்கு தொடரப்பட்டு கைது செய்யப்பட்டார். அல்லுஅர்ஜுன் சிறையில் அடைக்கப்பட்ட பின்னர் அவருக்கு ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் பிணை வழங்கியது. இந்த நிலையில் பெண் உயிரிழந்த சம்பவத்தின் போது என்ன நடந்தது என விவரங்களை தருமாறு காவல்துறை அல்லு அர்ஜுனுக்கு சம்மன் அனுப்பியது. அதன் அடிப்படையில் ஹைதராபாத்தில் உள்ள சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் ஆஜரானார். இதையொட்டி அப்பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. இந்த விவகாரத்தில் கடந்த மூன்று மணி நேரமாக அல்லு அர்ஜுனிடம் விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் புஷ்பா இயக்குனர் சுகுமார் சினிமாவில் இருந்து விலகப் போவதாக கூறி அதிர்ச்சி அளித்துள்ளார். தமிழ் சினிமா இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் தயாராகியுள்ள தெலுங்கு திரைப்படம் தான் கேம் சேஞ்சர். ராம்சரன் ஹீரோவாக நடித்துள்ள இதில் இதில் கியாரா அத்வானி, எஸ் ஜே சூர்யா, அஞ்சலி ஜெயராம் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். தமன் இசையமைத்துள்ளார். இந்த படம் ஜனவரி பத்தாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் இதன் ப்ரமோஷன் நிகழ்ச்சி நடந்தது. இதில் கலந்து கொண்ட புஷ்பா இயக்குனர் சுகுமார் இந்த படத்திலிருந்து ராம்சரன் நடிப்புக்கு தேசிய விருது கிடைக்கும் என்று பாராட்டினார். அப்போது நிகழ்ச்சி தொகுப்பாளர் இயக்குனர் சுகுமாரிடம் உங்களிடம் ஏதாவது விஷயத்தை விட்டுவிடச் சொன்னால் நீங்கள் எதை விடுவீர்கள் என்று கேள்வி எழுப்பினர். இதற்கு சற்றும் யோசிக்காமல் அடுத்த நொடியே சினிமா என்று சினிமாவை விட்டு விலக விரும்புவதாக தெரிவித்தார். இதை கண்டு ஷாக்கான ராம்சரன் இது கூடாது என்று கூறும் விதமாக சுகுமாரிடமிருந்து மைக்கை பிடுங்கி சினிமாவை விட்டு விலகக்கூடாது என்று கூறினார். இந்த காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மரத்தை வெட்டி கடத்தவன் ஹீரோவாகவும் அதை பிடிக்க வந்த போலீஸ் வில்லனாகவும் தெலுங்கு சினிமா படம் எடுத்திருப்பது பலருக்கு கோபத்தை ஏற்படுத்தியது.